அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். ஐயாவோட துணைவியார், அஹ், ஐயாவோட பொண்ணு. இவங்க வந்து அஹ், ஐயா கூட கொஞ்சம் இருந்திருக்காங்க ரொம்ப நாள். ஐயாவோட பொண்ணுனால இருந்திருக்காங்க. ஐயாட்டையே உபதேசமும் வாங்கியிருக்காங்க. அம்மா ஆத்ம வணக்கம்மா. அம்மா, உங்களோட இப்போட நிலை எப்படிம்மா இருக்குது?
அப்பாவுக்கு மூணு பசங்க. நான் தான் பெரிய பொண்ணு. என் பேர் கலாவதி. ரெண்டாவது தம்பி தியாகு, மூணாவது தம்பி ஜீவானந்தம். மூணு பேருமே எங்கள் அப்பா வந்து உபதேசம் வாங்கியிருக்கோம். உபதேசம் வாங்கினதுனால அப்பான்ற ஸ்தானத்தை விட குருன்ற ஸ்தானம் வந்துடுச்சு. இருந்தாலும் அந்த நிலைமைக்கு என்னால் போக முடியாத ஸ்டாப் பண்ணியாச்சு, கொஞ்சம் உடல் நலம் சரியில்லாதனால. ஆனால் தம்பி தியாகு, பெரிய தம்பி, அப்பா அளவுக்கு பேசக்கூடிய திறமை, பேச்சாற்றல் கொஞ்சம் சித்தருங்கோ அதெல்லாம் சின்ன வயசுலேருந்தே அவனுக்கு கொஞ்சம் பழக்கம். அப்பா கூட இருந்ததுனால பேச்சாற்றல் நல்லா பேசு. ஸ்டேஜில் பே அப்பாவே எத்தனையோ தடவை சொல்லியிருக்காரு, எனக்கு அப்புறம் அவன் தான் பேசுவான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஜீவா ஜீவாவும் பாடம் வாங்கியிருக்காங்க. ஆனால் அவன் அந்த அளவுக்கு போக முடியலனாலும் ஆசிரமத்தை கவனிக்கிற பொறுப்பு திறமையும் இருக்குது. நாங்கள் இன்றைக்கும் மூணு பேரும் ஒத்துழைச்சு தான் ஆசிரமத்தை வழி நகர்த்து வந்துன்னு இருக்கோம். ஆனால் இடையில என்ன காரணம்னு தெரியல, அது நடந்துன்னு இருக்கு. அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி அப்பா, எனக்கு அப்பா குருவா இருக்காரு, அவரே அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பார். இன்னைக்கு நிதானமா பார்க்குறாரு, இவங்களால எந்த அளவுக்கு போக முடியும்னு சோதிக்கிறாரு எங்களை. ஆனால் அதை ஜெயிச்சு காட்டுவோம், நடத்துவோம். ஆனால் மனசு கஷ்டமாக தான் இருக்குது எங்களுக்கு. மூணு ரெண்டு மாதம் மேலே ஆயிடுச்சு, போய் பார்க்க முடியல. ரொம்ப மன வேதனையில் தாங்கிறோம் நாங்கள். எங்கள் மனசெல்லாம் வாரத்துக்கு ஒரு தடவையாச்சு எங்கள் அப்பாவை போய் பார்த்தா தான் எங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும் மனசு. ஒரு ரெண்டு மாதம் ஆயிடுச்சு, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, போய் பார்க்க கூட முடியல. இந்த மாதமாச்சு கிடைக்கும்னு அந்த அருள் கிடைக்கும்னு நினச்சோம். அதுக்கும் எங்களுக்கு ஒரு சோதனை வச்சிருக்காரு. ஆனால் இது நிச்சயம் வெற்றியாக மாறும், மாற்றி காட்டுவோம்.